விருச்சிகத்திற்கு நான்காம் இடத்தில் வந்த சனி மே மாதம் ஜூன் மாதம் இந்த டைம்ல ஒரு பெரிய மருத்துவ செலவு அல்லது உடல் நலத்துக்காக அல்லது உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்காக, உங்களுக்கு தேவைப்பட ஒரு விஷயம் செஞ்சுக்கிறதுக்காக, அதாவது யார் விருச்சிக ராசி லக்ன நேயர்களோ அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட தேவை, அது ஹெல்த்தாக இருக்கலாம், ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு, அந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை உங்களுடைய தேவைக்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய அமைப்புக்காக தேவைப்பட்டு அதுக்கான செலவை நீங்கள் செஞ்சிருக்கலாம். குலதெய்வ அனுகூலம் குறைந்ததும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய முடியாமல் போனதும், பார்க்கணும்னு நினைச்சப்போ பார்க்க முடியாமல் போனதும் ஏற்பட்டிருக்கும். பிள்ளைகள் விஷயத்துலேயும் அப்பப்போ இந்த ராகு புத்திரகாரகன் குரு ராகுவோடு இணைஞ்சப்போ கடுமையான சங்கடங்கள், அட்லீஸ்ட் வருஷத்துல ஒரு தடவையாக பிள்ளைங்களாக நீங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் கண்ணீர் விட்டது அல்லது வருத்தப்பட்டது நடந்திருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய காலம் அந்த ஜூன்ல இருந்து செப்டம்பர் அக்டோபர் அந்த ஒரு நாலைந்து மாத காலம். ஏன்னா அந்த டைம் தான் சனி வக்கரமானாருங்க. உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல சனி வக்கரம் அடைகிறாரு, புரியுதுங்களா? அப்போ ஐந்துக்கு பன்னெண்டுன்ற இடத்துல சனி வக்கரம் அடையும் போது செலவு, பிள்ளைகளால் மன உளைச்சல், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார். பொதுவாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணாருக்கு, நிறைய பேருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தினாருங்க, சரிங்களா? அல்லது குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு வெளில போறது, வேலை விஷயமாகவோ அல்லது கல்யாணம் பண்ணி கொடுத்து வெளில போறதோ, குடும்பத்திலிருந்து ஒரு அங்கம் பிரிந்து இன்னொரு பக்கம் போய் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறதுக்கான ஒரு அமைப்புகள் இதெல்லாமே அந்த சனி வந்து அர்த்தாஷ்டம சனி வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளை மாற்றிருப்பார். வீடு வாகனங்கள் சம்பந்தமாக பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தினாருங்க. சின்ன ஆக்சிடென்ட்டு, ஒரு சின்ன ஒரு ஒரு ரிப்பேரு, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்பட்டது. அதனால் வண்டிக்கு ஒரு சின்ன செலவு அந்த மாதிரி வந்து சிலருக்கு வீட்டில் வந்துட்டு மராமத்து பணிகள் சும்மா ஓகே கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணி அது ரொம்ப ஹை காஸ்ட்டுக்கு போன அமைப்புகளும், கல்வியில் ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சுணக்கமான பீரியடு, வேலையில் ஒரு மாற்றம், ஒன்று பண்ணுவீங்க சரியாக போகாது, ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது போவீங்க அது இதாக இருக்காது, திருப்பி வேற ஒன்றுக்கு போவீங்க அது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழிலையோ அல்லது செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையிலையோ கொஞ்சம் அசௌகரியமான சூழல்கள் ஏற்படும். இல்லை வந்துட்டு வேலையை விட்டுடலாமா, இதுலேயே இருக்கலாமா, இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்றதும் மறுக்க முடியாத உண்மை. அதனால் வேலை விஷயத்துல நிறைய சங்கடங்கள், மாற்றங்கள் இதை இந்த வருஷம் முழுமையாகவுமே விருச்சிக ராசி நேயர்கள் ஃபேஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. பன்னெண்டாம் இடத்துல இருந்த கேது மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன ஆரோக்கிய செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க, சரிங்களா? கால் பகுதியில் ஒரு ஒரு தையல், ஒரு சின்ன சிராய்ப்பு, ஒரு சின்ன அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தார். கேதுவானவர் என்ன பண்ணார்னா, கழிவு உறுப்புகளில் ஜீரண மண்டலங்கள், கழிவு உறுப்பு இருக்குல்ல, பிருஷ்டபாகம்னு சொல்லக்கூடிய பிற்பகுதி, மூத்திரப்பை, இந்த மாதிரி யூரினரி ட்ராக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கழிவு உறுப்புகள் எதெல்லாம் இருக்கோ அதுலேயும் சிலருக்கு நோய் தொற்று அல்லது ஒரு சின்ன கொப்பளம் மாதிரி வர்றது, சின்ன காயங்கள் ஏற்படுறது, கொஞ்சம் வலி வேதனையோடு இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டுச்சுங்க. ஆறாம் இடத்து ராகு தொழில் நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்க வச்சாருங்க. நல்ல விஷயங்கள், தொழிலில் நல்ல முன்னேற்றம், நல்ல சக்சஸ், நல்ல வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களுக்காக கடன் வாங்க வைத்தார். ஸோ கடன் விருச்சிக ராசி லக்ன நேயர்கள் இந்த டைம்ல வாங்கியிருப்பீங்க. ஆனால் பயப்பட தேவையில்லை, இது வந்து பாசிட்டிவான கடனாக இருக்கும். சரிங்களா? கையில பணப்புழக்கத்தை குறைச்சிருக்குங்க. பணத்தட்டுப்பாட்டை அப்பப்போ ஏற்படுத்துவாருங்க. ரொட்டேஷன் பண்றது, இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, தேவைக்கு டக்குன்னு கிடைக்காம கொஞ்சம் சிக்கிறது, செலவுகளை சுருக்க வேண்டிய சூழல் வர்றது, நல்ல உண்மையிலே தேவைன்னு தெரிஞ்சும் செய்ய வேண்டிய செலவையும் கரெக்டாக செய்ய முடியாமல் போயிடுறது, இந்த காரணங்களுக்காக இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழு பலன்களும் தனி ஒரு வீடியோவாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பிளானட்டோட இதையும் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து லிஸ்ட்டில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன கிரகங்கள் மாறி இருக்குன்னு பார்த்தா முதல்ல ராகு கேது மாறி இருக்கு. ராகு ஐந்தாம் இடத்திற்கும் கேது பதினொன்றாம் இடத்துக்கும் வந்துட்டார். கேது சூப்பர், கேதுவால பிரச்சனை இல்லை. ஆனால் ராகு தான் பிரச்சனை. ராகுவும் என்ன மாதிரி பிரச்சனைங்க? ஒரே ஒரு விஷயம்தான், பிள்ளைகள் விஷயத்தில் சற்று அதிக கவனம். வயசுக்கு வந்த பிள்ளைங்க, அதாவது பதினாறு பதினஞ்சு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, இந்த மாதிரி அந்த ஒரு விடலை பருவம்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அந்த பிள்ளைங்கள் விஷயத்துல கொஞ்சம் அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும், அவ்வளவுதான். அதாவது யார் எச்சரிக்கையோடு இருக்கணும்? பிள்ளைங்களை கண்டுக்காம சும்மா தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்க, ஃபுல்லா அவங்க ஜாலியாக அவங்க பாட்டுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஆல்ரெடி நான் என் பிள்ளைய ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி எங்கே இருக்கேன்னு கேட்டுட்டே இருக்கேன் சார், நீங்கள் தயவு செஞ்சு இன்னும் அதிக எச்சரிக்கை கொடுக்காதீங்க, அதுவே உங்கள் பிள்ளைக்கு உங்கள் மேலே வெறுப்பு உண்டாக்கிடு இந்த டைமில். ஏன்னா இந்த டைமில் ரொம்ப கண்டுக்காமையும் இருக்கக்கூடாது, ஒரே அடியாக கண்டுக்கவும் கூடாது. அந்த மாதிரியான ஒரு நாசுக்கான தன்மை தான் இந்த டைம். ஏன்னா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தோஷத்தையும் பித்ரு தோஷத்தையும் புத்திர சோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வர்றாரு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா பிள்ளைகள் விஷயத்துல சங்கடத்தை கொடுப்பார். சரி ஓகே, அப்போ என்ன பண்ணணும்? கண்டுக்காம விட்டா பிள்ளைங்க என்ன பண்ணும்? தப்பு தப்பா ஏதாவது செஞ்சு அதனால கெட்ட பேர் வாங்கி அல்லது நமக்கு ஏதாவது சங்கடத்தை கொண்டு வந்து விட்டுரும். ரைட்டு, படிக்காமல் போயிடும், மார்க் குறைஞ்சிருக்கு. இது ஒன்று. இன்னொன்று என்ன, ரொம்ப கண்டுக்கிட்டீங்கனாலும் வெறுத்து போய் உங்களை விட்டு எங்கேயாவது தெரிச்சு ஓடுற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடும். புரியுதுங்களா? அல்லது தப்பு தப்பா ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஸோ இதுவும் பிரச்சனை, கரெக்டா? அப்போ ராகு கொடுக்கக்கூடிய பித்ரு தோஷத்திற்கு புத்திர தோஷத்திற்கு ரொம்ப கண்டுக்காம விட்டாலும் நடந்துரும், ரொம்ப ப்ரெஷர் போட்டாலும் நடந்துரும். அப்போ ரெண்டுக்கும் நடுவில் பண்ணுங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்கள் கவனிச்சுக்கணும், ஆனால் அதே டைம் சந்தேகப்படுற மாதிரி இருந்துடக்கூடாது பிள்ளைங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு நாசூக்காக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா வேற ராகுவால் பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ துறைகளில் இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கு திடீர் வளர்ச்சி, புது தொழில் முயற்சிகள், புது முன்னேற்றம், பேச்சு சாதுரியம் அதிகரிக்கிறது, உங்களுடைய பேச்சில் வசீகரத்தன்மை ஏற்படுத்துறது, ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், உங்களுடைய வாக்கில் பலிதம், வாக்கு பலிதம்னு சொல்லுவாங்க, விஷனாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டிங்ஸ், இன்ட்யூஷன் அப்படின்ற வீடு ஐந்தாம் இடம், உள்ளுணர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா அது. அப்போ அந்த ஐந்தாம் இடத்திற்கு ராகு வரும்போது என்ன பண்ணும்? நடக்கும் போ அப்படின்னு சொல்லிடுவீங்க. என்ன கணக்கில் சொன்னீங்களான்னு தெரியாது, வாய்க்கு வந்தபடி சொல்லியிருப்பீங்க, ஆனால் நடந்துரும். ஏன்? உள்ளுணர்வு சொல்லிச்சு, சொல்லிட்டா நடந்துருச்சு. அதான் ராகு அஞ்சுக்கு வரும்போது இந்த மாதிரி பண்ணும். அப்போ இந்த மாதிரி துறைகளில் அட்வைஸ் கொடுக்குறவங்க, ஃபினான்ஷியல் அட்வைஸ் கொடுக்குறவங்க, ஆஸ்ட்ராலஜிக்கல் அட்வைஸ், ஜோதிட வழிகாட்டுதல் பண்ணுறவங்க, மருத்துவர்களாக இருக்கவங்க, மனோ தத்துவ நிபுணர்கள், இந்த மாதிரி இருக்கவங்களாம் தொழில் சூப்பராக போகும். மார்க்கெட் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, சேல்ஸ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு பொருளை விற்று அதன் மூலமாக லாபம் பார்க்குறவங்க நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அஞ்சில் இருக்கிற ராகு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட், நல்ல வளர்ச்சியை கொடுத்துருவாரு திருதிப்புன்னு. போல் அந்த துறைகள், இப்போ நான் சொன்ன துறைகளில் புது வளர்ச்சி, புது முயற்சிகளையும் நிறைய ஏற்படுத்துவார். கான்டாக்ட் நிறைய கொண்டு வருவாருங்க புதுசு புதுசாக. ஸோ அது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி முதல் மே மாதம் முதல் வாரம் வரைக்கும் குரு அதே ஆறாம் இடத்துல தாங்க உங்களுக்கு இருக்காரு. என்ன ஆனால் ராகு பிரிஞ்சதுனால குரு ஓரளவுக்கு உபஜயஸ்தானத்துல நன்மை அடைகிறாருங்க. கொஞ்சம் கடந்த வருஷத்துல குரு இருந்ததை விட இந்த ஜனவரி டு ஏப்ரல் கடைசி வரைக்கும், மே முதல் வாரம் வரைக்கும் ஓகே, போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது பரவாயில்ல. ஆனா இந்த மே முதல் வாரத்திலேருந்து அந்தாண்ட டிசம்பர் வரைக்கும் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போயிட்டு தன்னுடைய சமசப்தம பார்வையால் உங்களுடைய ராசி லக்னத்தை தன் பார்வையில் வச்சிருக்காருங்க. மருத்துவ பிரச்சனை இருக்கிறவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கவங்க, ஏதாவது பெரிய நோயில இருக்கிறவங்க, ஆரோக்கியம் சரியில்லாதவங்க, உடம்பு பிரச்சனை இருக்கவங்க, மனநல பாதி எல்லாருக்குமே இந்த குருவின் சமசப்தம பார்வை சகல தோஷத்தையும் உங்களுடைய உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, மூளை சார்ந்து நீக்கிடும். எண்ணங்களில் தெளிவு, சிறப்பான ஐடியா வர்றது, நல்ல ஸ்ட்ரைட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறது, தப்பு தப்பாக யோசிக்காம கரெக்டாக பாசிட்டிவாக யோசிக்கிறது, ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, மன நிம்மதி அடைகிறது, அத்தனையும் இந்த குருவால் ஏற்படும். அதே போல திருமணமாகாத விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு திருமண அமைப்புகள் பிராப்தங்கள் ஏற்படும். குரு நல்ல குரு பலன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாருங்க. அந்த ஏப்ரல் டு அந்தாண்ட டிசம்பர், அதுக்கு அந்தாண்ட ஏப்ரல் வரைக்குமே ஒரு வருஷம் கிட்டத்தட்ட இருப்பார்.
சரிங்களா? அந்த டைமில் கல்யாணம் பண்ணிவிடுங்க. கல்யாண வயசில் இருக்க இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது வயசு பிள்ளைங்க ப பசங்க தயவுசெய்து கல்யாணத்தை அந்த டைமில் பண்ணிங்க. ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன் உங்கள் ஜாதகத்தில் திருமணத்திற்கான பிராப்தம், அந்த தச புத்திகள் அமைப்பு இருக்குதா அப்படின்றத பார்த்துக்குங்க. இல்லை வேற ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு பரிகாரம் பண்ணாமல் பண்ணீங்கன்னா திருமணம் பிரச்சனை ஆகிப்போடும். அதையும் பார்த்துக்கணும். ஸோ அவங்க அவங்க ஜாதகத்தை அதை பார்த்துக்கணும். புரியுதா? சரி, பதினொன்னுல இருக்கிற கேது சொன்னேன் இல்லையா, பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பாரு. சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள், யோகிகள் இந்த மாதிரி ஆஹ் அவங்க வழிபட்ட கோயில்களுக்கோ அல்லது அவர்கள் சமாதி அடைந்திருக்கிற கோயில்களுக்கோ உங்களை அடிக்கடி போக வைப்பாங்க. இந்த டைம்ல தான் நிறைய விருச்சிகராசி லக்னக்காரங்க சதுரகிரி போவாங்க, நிறைய ஆசிரமங்களை தேடி போவாங்க, அண்ணா திருவண்ணாமலைக்கு போவாங்க, பெரிய பெரிய சிவஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள், பாடல் பெற்ற தலங்களுக்கு போவாங்க. இதெல்லாம் தாண்டி ஏதாவது அந்த மகான்களுடைய எனர்ஜி இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கணக்கம்பட்டி சாமிகளினுடைய இடம், இந்த மாதிரி பல ஜி மகான்கள் இருக்காங்க. நம்ம சேலத்துல அப்பா பைத்தியம் சாமிகள், இந்த மாதிரி சீரடி சாய்பாபா தேடி போறது, இந்த மாதிரி அமைப்புகள் இந்த விருச்சிகராசி லக்னக்காரங்க செய்வாங்க. அது அவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சியும் செட்டில்மெண்ட்டையும் கொடுத்துரும் இந்த டைம்ல செய்யறது. ஸோ நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ஸோ ராகு ஒரு சில விஷயத்தை தவிர மற்ற விஷயத்துல சூப்பராக லாபத்தை கொடுக்குறாரு. கேது பொதுவாகவே நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. குரு ஏப்ரலுக்கு மேலே சூப்பர், ஏப்ரல் வரைக்கும் பரவாயில்ல. சனி மட்டும்தான் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியா இருந்து பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்து கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. சரிங்களா? அவர் பார்க்குற இடத்த கெடுத்தும் இருக்கிற இடத்த கொஞ்சம் நல்ல புது சேஞ்சஸ் கொண்டு வந்து அந்த இடத்த விருத்தி பண்றதும் செய்கிறாரு. சரிங்களா? ஸோ சனியினுடைய அமைப்பு போன வருஷம் எப்படி இருந்தோ அப்படிதான் இருக்க போகுதுங்க. ஸோ பயப்பட வேண்டாம், பெரிய பாதிப்புன்னு இல்லை. ஆனாலும் சின்ன சின்ன அசௌகரியங்கள் வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கும், தலையை காட்டும். அப்பப்போ இப்போ ஒரு மாசம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டானுங்களே வேலையில அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். ஆனா அது உடனே சரியாகவும் போயிடும், பயப்பட வேணாம். அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு போறேன், தொழில் மாத்துறேன், அந்த மாதிரி ரொம்ப நிதானம் இல்லாத முடிவுகளை மட்டும் வேலை விஷயத்துல எடுக்கக்கூடாது. அதை மட்டும் இந்த ஒரு வருஷம் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரியா? மற்றபடி எல்லாம் சிறப்பா இருக்குங்க, கவலையே படாதீங்க. பஞ்சபூத ஸ்தலங்களின் நீர் ஸ்தலம்னு சொல்லக்கூடிய திருவானைக்கா சென்று வழிபாடு பண்ணலாம். தெப்ப திருவிழா எங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக நடக்குமோ அங்கெல்லாம் போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குற அந்த இடத்துக்கும் நீங்க போய் வழிபாடு பண்ணலாம், சிறப்பா இருக்கும், சூப்பரா. அந்த கோயில்கள்லாம் உங்களுக்கு போக வேண்டியது. இது தவிர இன்னமும் விருச்சிகராசி லக்ன நேயர்களுக்கு பரிகாரம்னு சொல்லிட்டு தனியாவே முழு பதிவுன்னு போட்டிருந்தேன்ல, ஃபர்ஸ்ட்ல சொன்னேனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஃபுல்லா போட்டிருக்கேன் ஒரு வீடியோன்னு. அந்த வீடியோல பரிகாரம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்தீங்கன்னா பரிகாரம் தெரிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா அதே திருப்பி இதில் சொல்லிட்டு உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு தான் பார்க்குறேன்.
புரிஞ்சுங்களா? சரி, இந்த பதிவில் சொல்லியிருக்க விஷயங்கள் போன கடந்த காலத்தை பற்றியும் இப்போ வரக்கூடிய காலத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு நடந்தால், நடந்திருந்தால், நடக்க போகிற மாதிரி தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பதிவை நோக்கி வரக்கூடிய நேயர்களுக்கு அது ஒரு நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தும். உங்களை மாதிரி நேயர்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவி. பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் வீடு நண்பர்கள், ஃபேமிலி குரூப்ஸ் எல்லாம் இருந்தால் வாட்ஸ்அப், டெலிகிராமில் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேர்ந்து நன்மை உண்டாகும். ஜாதகம் எழுதணுன்னாலோ, வெரிஃபை பண்ணணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது சொல்யூஷன் தேவை, ஆன்மீகம் சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த, அமானுஷ்யம் சார்ந்த உங்களுக்கு பதில்கள் தேவைனாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் கால் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் பதில் தரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.